எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. சாதம் டிஃபன் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான தொக்கு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது இஞ்சி தொக்கு. வாங்க சுவையான இஞ்சி தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. பாருங்க, நான் இஞ்சி தொக்கு செய்ய ஃப்ரெஷ்ஷான இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. இந்த ரெசிபிக்கு நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். எண்ணெய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு, 4-5 சின்ன துண்டு புளி சேர்த்து ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா சிவக்க வறுத்துக்கலாம். 2-3 நிமிஷம் வறுப்பட்டதும் இப்போ 12 சிவப்பு மிளகாய் சேர்த்துடலாம். 6 குண்டூர் மிளகாய் சேர்த்து இன்னொரு 6 பியாக்தி மிளகாய் சேர்க்குறேன். மிளகாவும் நல்லா சிவக்க வறுத்துக்கோங்க. எல்லாம் வறுப்பட்டதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். அதே பேனில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கழுவி தோல் எடுத்து நறுக்கி வச்ச இஞ்சியை சேர்த்துடலாம். நான் இந்த ரெசிபிக்கு 150 கிராம் இஞ்சி எடுத்திருக்கேன். ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இஞ்சி நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு வேற பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விடுங்க. இஞ்சி வாசனை அவ்வளோ நல்லா வருது. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் வறுத்த வச்ச மிளகாய், அடுத்து வறுத்த வச்ச மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி எதுவும் ஊற்றாமல் முதல்ல பொடிச்சுக்கலாம். நல்லா பொடிஞ்சதும் இஞ்சி தூண்டை சேர்த்து இப்போ தண்ணி சேர்க்காம கொஞ்சம் அரைச்சிக்கலாம். அரைப்பட்டதும் 1 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சர் ஜார்லேருந்து எடுத்துகிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ பேனை சூடாக்கி 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து கடுகு பொரிஞ்சு வந்ததும் 2 மிளகாய் ரெண்டாக உடச்சி சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து கலந்து விட்டு அரைச்சி வச்ச இஞ்சி தொக்கை சேர்த்து எண்ணெயில் நல்லா கலந்து விட்டு வதக்குங்க. கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, தொக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இப்போ முக்கியமாக ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். ஆமாங்க, கொஞ்சமாக வெல்லம் சேர்க்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வெல்லம் சேர்க்குறேன். வெல்லம் சேர்க்கறதால ஃப்ளேவர்ஸ் எல்லாமே நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் எடுத்துருக்கிற இஞ்சி, உப்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி வெல்லம் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தொக்கு எல்லா எண்ணெயும் நல்லா இழுத்துருச்சு.
இந்த இஞ்சி தொக்கு ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நீங்கள் நல்லா ஃப்ரீயாக இருக்கும்போது செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தொக்கு நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். பெசரட்டு, தயிர் சாதம் இதோட ஒரு பெஸ்ட் காம்பினேஷன் சொல்லலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ஒரு வாரம் வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மற்ற தொக்கு, ஊறுகாய் ரெசிபிஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.